மகா கந்த சஷ்டி இன்னைக்கு 6வது நாள் விரதத்துக்கு முருகருக்கு படைக்க நெய்வேத்தியம் பண்ணுறதுக்கு என்ன சமைச்சிருக்கேன்னு பார்க்கலாம். நல்லா கொதிக்க கொதிக்க சூப்பராக சாப்பாடு ரெடியாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா புடலங்காய் கூட்டு, நல்லா தள தளன்னு சூப்பராக வாசனையாக நெய் போட்டு தாளிச்சிருக்கேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா முட்டைக்கோஸ் பொரியல். அடுத்தது மாங்காய் பச்சடி. யாருக்காவது மாங்காய் பச்சடி பிடிக்காம இருக்குமா? அதுவும் கூட்டுக்கு வந்து மாங்காய் பச்சடி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுண்டல், வெள்ளை கொண்ட கடலை சுண்டல் செஞ்சுருக்கேன். அப்புறம் வந்து கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு இருக்கிறதுக்காக கொஞ்சமாக வேர்க்கடலை சூப்பராக நம்ம வீட்டில் விளைஞ்சது பொரித்து எடுத்து வச்சுருக்கேன். அதை விட ஹைலைட் சூப்பரான ஒரு பணியாரம், நொரப்பஞ்சின்னு சொல்லுவாங்க, தேங்காய் பால் பணியாரம்னு சொல்லுவாங்க. இதுக்கு நிறைய பேர் இருக்குது. செம்ம ஈஸி, ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உளுந்து வச்சு தேங்காய் பால் வச்சு பண்ணுறது இன்றைக்கி முருகருக்கு ஸ்பெஷலாக செஞ்சாச்சு. இதெல்லாம் வச்சு இப்போ நம்ம முருகருக்கு நைவேத்தியம் பண்ணி படைக்க போகிறோம். நிறைய பேர் வந்து விரதம் இருந்துகிட்ருக்கீங்க. எல்லாருக்குமே நீங்கள் நினச்சது எல்லாமே கண்டிப்பாக நிறைவேற தான் போகுது. நல்ல மனசோடு நம்ம வேண்டிக்கும் போது கண்டிப்பாக நிறைவேறும். அதே மாதிரி வந்து சில பேர் கண்டினியூஸாக கேட்டுகிட்டே இருக்கீங்க, அது எப்படி நீங்கள் வேண்டிக்கிட்டால் மட்டும் எல்லாமே நடக்குதுன்னு சொல்கிறீங்க, ஏன் எங்களுக்கெல்லாம் நாங்கள் வந்து பல வருஷமாக விரதம் இருக்கோம், நாங்கள் என்னென்னமோ பரிகாரம் பண்ணி பார்த்துட்டோம், முருகருக்கு நாங்கள் முருகருக்கு எல்லா விளக்கும் போடுறோம், நான் எங்களுக்கு நடக்கவே மாட்டுது அப்படின்னு சொல்கிறீங்க. உங்களுக்கு எந்த டைமில் நடந்தால் சிறந்ததோ கண்டிப்பாக நிச்சயமாக நல்ல மனசோட கரெக்டான வேண்டுதலோட கரெக்டாக நீங்கள் இருக்கும்போது முருகர் கண்டிப்பாக கொடுக்க தான் போகிறாரு. அப்போ நீங்கள் நினைப்பீங்க, இதுக்காக தான் இவ்வளோ நாள் வெயிட் பண்ண வச்சியா முருகா, நீங்கள் இவ்வளோ தான் கேட்டிருப்பீங்க, இவ்வளோ கொடுத்துருவாரு. அதே மாதிரி இன்னொரு விஷயத்தையும் இங்கே சொல்கிறேன், எனக்கும் கேட்டது எல்லாத்தையும்லாம் கொடுக்கல, நான் எல்லாம் ஷேர் பண்ணிக்கிறேன், கொடுத்ததை மட்டும் தான் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அதனால நீங்கள் அப்படி நினச்சிக்கிறீங்க. எனக்கும் இன்னும் நிறைய பக்கெட் லிஸ்ட்டில் இருக்குது, கொடுக்க மாட்டாரு, எப்போ கொடுப்பாருன்னு தெரியல. அதுக்கு தான் அவரை உருகி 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 கும்பிட்டுட்டு இருக்கேன். ஒரே ஒரு விஷயம் பாசிட்டிவாக சொல்லிக்கிறேன், உங்கள் எல்லாருக்குமே எல்லாமே நிச்சயமாக கூடிய சீக்கிரம் நல்லதே நடக்க போகுது. எல்லா புகழும் முருகருக்கே.